நிலத்தை வந்து மட்டப்படுத்தி கொண்டிருக்கணும் பாருங்களேன். வணக்கம். இன்றைக்கு எங்கே நீங்கள் சொல்லினால் யாழ்ப்பாணம் nallur கந்தசுவாமி ஆலயத்தில் நினைக்கிறேன் வந்து பாருங்க மக்களே, வடக்கு வாசல் கோபுரத்தை இதில் பாருங்க, ஃபுல்லாகவே சைட்டுகளை வந்து இராணுவத்தை நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் யாரும் அமைச்சர் மேலே யாரும் வந்து நிற்கிறேன் என்னென்னு தெரியல. உள்ளுக்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுண்டு. இதில் பாருங்க, தனி ஒரு ஆள் பாருங்க பிரதர் அடித்து போய் கொண்டு இருக்கிறார். anputamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நீங்கள் சொல்லினால் யாழ்ப்பாணம் nallur கந்தசுவாமி ஆலயத்தில் நினைக்கிறேன் வந்து இன்றைக்கு வந்து காலமை சரியாக டைம் வந்து எட்டரை ஆகுது. இந்த நேரத்தில் nallur ஆலயம் எப்படி இருக்குதுன்றதான் காட்ட போகிறேன். நிறைய பக்தர்கள் இந்த ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருப்பதையும் கவனிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பிரதட்டுகள் அடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய மக்கள் இந்த ஆலயத்துக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு மாலை நேர பூஜைகளும் நடைபெறும். அதையும் உங்களுக்கு நான் காட்சிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அமைச்சர் ஒரு ஆள் வந்திருக்கிறார். இதில் ஃபுல்லாகவே இராணுவத்தை நினைக்கிறேன் பாருங்க. இப்போ அதில் வந்து கால் கழுவி கொண்டிருக்கணும் பாருங்க. போலீஸ் எல்லாம் ஃபுல்லாகவே நிற்கிறதுக்குள்ள. ஹரிணி அமர சூரிய அவர்கள் தான் வந்திருக்கிறார்.
பாருங்க, ஆலயத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கணும். பாருங்க, அதில் வந்து திருநூறெல்லாம் வச்சு கொண்டிருக்கணும் பார்த்தீங்களா? பாருங்க, பிரதர் வந்துட்டார் பாருங்க முன்னுக்கு. முடிய பூசை நடந்து முடியுது பாருங்க. இதில் பாருங்க, பால் குடம் ஏந்தி வந்து கொண்டிருக்கணும். பாருங்க மக்களே, அதில் வந்து இந்த டோசர் வச்சு இதில் நிலத்தை வந்து மட்டப்படுத்தி கொண்டிருக்கணும் பாருங்களா. பாருங்க, பாலமே வந்து நிறைய மக்கள் வந்திருக்கணும் பார்த்தீங்களா? பாருங்க மக்களே, இதில் ஒரு சிவனை வந்து கீறி இருக்கிறேன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குதாண்டு. அதில் பாருங்க, தேரடியில் இப்போ வளம் வந்து கொண்டிருக்காங்க ஹரிணி அவர்கள். பார்த்தீங்களா, இதில் வந்து புத்தகம் எல்லாம் கொடுக்கணும். சால்வையெல்லாம் போட்டு வரவேற்று கொண்டிருக்கணும்.
இல்லை, முன்னுக்கு ஒரு சிவன் ஒன்று இந்த மண்ணில் கீறப்பட்டிருக்கு பாருங்க. அதை வந்து பார்த்து கொண்டிருக்கிறா. இந்த வட்டம் ஓடுறாங்க. பிரதமர் எல்லா மக்களும் பாருங்க வரவேற்று கொண்டு வரணும். பிரதமரும் வழிகட்டு வந்து கொண்டிருக்க பாருங்க. தற்போது பிரதமர் வந்து சாமி கும்பிட்டு முடிஞ்சு போகிறதுக்கு வைக்கலாம். தற்போது பிரதமர் வந்து சாமி கும்பிட்டு நல்லூரான வழிபட்ட பின்பு வாகனத்துக்கு போகிறதுக்கான நடந்து வந்து கொண்டிருக்கிற இந்த கிழக்கு வாசலூடாக நாங்கள் அதை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. பின்னுக்கு வந்து கொண்டிருக்கணும்.
මාතුරු පොඩක් ඉඩ දෙන්න. Side side side.
வாகனம் எல்லாம் முளைக்கிட்டது பாருங்க. வாகனங்கள் லைனில் நிற்கிது பாருங்க. வாகனங்கள் பின்னால் ஃபுல்லாக.